திருநெல்வேலி மாநகராட்சியோடைய ராமையன்பட்டி ஊராட்சியை இணைக்கிறதா ஒரு தகவல் வந்து பேப்பரெல்லாம் வெளியீடு பண்ணியிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்கள் ராமையன்பட்டி ஊராட்சி மன்றத்தின் சார்பாக எங்கள் கூட்டத்தில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிராம சபையிலையும் அதே மாதிரி ராமையன்பட்டி ஊராட்சியை மாநகராட்சி பகுதியோட இணைக்கக்கூடாதுன்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம். எங்கள் எங்கள் மா பஞ்சாயத்தை வந்து மாநகராட்சியோட இணைக்கக்கூடாத காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறத்தில் வந்து அதிகமான சலுகைகள், தனிநபர் சலுகைகள் வந்து ஊரக வளர்ச்சித்துறையில் தான் இருக்குது. மேலும் சுய உதவிக்குழு இதெல்லாம் வந்து செயல்படுறது எல்லாமே ஊரக பகுதியில் தான் இருக்குது. எங்கள் பஞ்சாயத்தில் வந்து மொத்தம் போன நிதியாண்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் மா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் வேலை பார்த்துருக்காங்க. இப்போ மாநகராட்சி பகுதியில் இணைக்கும் போது இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறோட வேலைவாய்ப்பு பறி போக போகுது. மேலும் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தில் கவர்மெண்ட்லேருந்து ஒரு சர்வே எடுத்தாங்க. அதில் நானூற்றி இருபது வீடுகள் இன்னும் ஓடு மற்றும் குடிசை வீட்டில் இருக்காங்க. இதெல்லாம் இன்னும் மாறாத எங்களுடைய ஊரை வெறும் மாநகராட்சி பகுதியில் இணைக்கிறனால எங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போகிறதில்ல. தனிநபர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கிடைக்க போகிறதில்ல. இப்போ ஊரக பகுதியில் வந்து இலவச ஆட்டுக்கொட்டாய், மாட்டுக்கொட்டாய், தனிநபர் கழிப்பிடம், உறிஞ்சி குழாய் மற்றும் ஏகப்பட்ட சலுகைகள் ஊரக பகுதியில் இருக்குது. ஆனால் மாநகர பகுதியில் வந்து தனிநபருக்கு எந்த வித திட்டங்களும் கிடையாது. எனவே எங்கள் பஞ்சாயத்தை வந்து மாநகர பகுதியில் இணைக்கிறத உடனடியாக கைவிட்டு எங்கள் பஞ்சாயத்தை, ராமையன்பட்டி பஞ்சாயத்தை ஊராட்சியாகவே தொடரணும்னு எங்கள் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக மற்றும் எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம். அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு நடக்கக்கூடிய காந்தி ஜெயந்தி முன்னிட்டு நடக்கக்கூடிய கிராம சபையை நாங்கள் புறக்கணிச்சிருக்கோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இதுக்கு சரியான ஒரு பதில் கொடுக்கலன்னா எல்லா மக்களையும் திரட்டி ராமையன்பட்டி விளக்கில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அரசோட கவனத்துக்கு இதை கொண்டு செல்லணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
நேரா நேரா இங்க பாருங்க, போட்டோ எடுக்காருல நிருபர் வந்திருக்காரு. இங்க பாருங்க பாருங்க இங்க பாருங்க, போட்டோ எடுக்க.
எங்களுக்கு தேவை கோரிக்கையை நிறைவேற்றணும். எத்தனை போட்டாலும் எடுக்கலாம். அதான் என்ன சொல்றேன்னா, எத்தனை போட்டாலும் எடுங்க, ஆனா எங்க கோரிக்கையை நிறைவேற்றணும். அதுதான். ஆமா.